الذين آمنوا وعملوا الصالحات طوبى لهم طوبى لهم وحسن مآب.
ورحمة الله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை குறித்து சிந்திப்பதற்காக, மார்க்கம் கற்றுத் தந்திருக்கிற சில செய்திகளை நினைவுபடுத்திக் கொள்வதற்காக இந்த அமர்வு இங்கே கூட்டப்பட்டிருக்கிறது. இதுல சுய பரிசோதனை அப்படின்ற ஒரு தலைப்பு ஒன்று கொடுத்துருந்தாங்க வாட்ஸ்அப்பில், நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை நம்ம எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் என்பதை அவ்வப்போது பரிசீலனை பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கணும். வாழ்க்கை அப்படின்னா ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அது அந்த வார்த்தை குறிச்சாலும் தனித்தனியா நாம செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு செயல்களை நீங்க பிரிச்சு பிரிச்சு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செயலையுமே நாம சிறப்பா சரியா செய்யணும் அப்படின்னா சரியா தான் போய்கிட்டு இருக்குதா அப்படிங்கிறத அவ்வப்போது நாம கரெக்ஷன் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்படி பார்க்காம விட்டோம்னு சொல்லி சொன்னா ஒரு சின்ன மாற்றங்களா இருக்கும், அது ஒரு பெரிய விளைவுகளை ஏற்படுத்திடும். ஒரு உதாரணம் ஒண்ணு சொல்லுவாங்க, கடல்ல கப்பல் பயணம் போய்கிட்டே இருக்கும் பொழுது நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் பயணம் பண்ணுவாங்க. அது செல்ல வேண்டிய அந்த இலக்குக்கு நிர்ணயிக்கப்பட்ட அந்த இலக்குல இருந்து ஒரு சின்ன டிகிரி, ஒரு டிகிரி அளவுக்கு சாஞ்சதுன்னு வச்சுக்கோங்க. அது சாஞ்சதனுடைய அளவு ஒரு டிகிரி தான். ஆனா ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் கடந்து போய் பார்த்தோம்னா இந்த ஒரு டிகிரி மாற்றம் எங்க போய் நிற்கும்னா நம்ம போய் சேர வேண்டிய இடத்துக்கும் இதுக்கும் இடையில ஆயிரம் கிலோமீட்டர் டிஃபரெண்ட்ல போய் நிற்போம். லைட்டா அப்படி திரும்பி இருப்போம், இப்படியே திரும்பி அங்க போயிடுவோம். ஆனா திரும்பின அளவு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு டிகிரி தான் இருக்கும். ஒரு சின்ன பாயிண்ட் திரும்பினா மொத்த பயணத்தின் முடிவுல போய் பார்க்கும்போது நேர் எதிர்மறையா இந்த துருவத்துக்கு போய் நிற்க வேண்டியவன் அந்த துருவத்துல போய் நிற்கிற ஒரு சூழல் உண்டாயிடும்.
அப்படின்னா நம்ம கரெக்டா போறோமான்னு அவ்வப்போது அவங்க செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னு சொல்லி சொன்னா கடைசியில பாத்துக்கலாம், எல்லாம் முடிஞ்ச பிறகு பாத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா ஒட்டுமொத்தமா எல்லாம் ஃபெயிலியர் ஆனதுக்கு பிறகு திரும்ப அதை சரி பண்ண முடியாத ஒரு கைமீறி போனதுக்கு பிறகு புலம்புவோம், அழுவோம், ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு கதறுவோம். ஆனா அதனால எந்த புண்ணியமும் இருக்காது. இதைத்தான் குர்ஆன் எல்லா இடங்கள்லையும் நமக்கு நினைவுபடுத்திக்கிட்டே வருகிறது. புலம்புகிற மனிதர்கள் மரண நேரத்துல யாரெல்லாம் புலம்புவா, என்னவெல்லாம் சொல்லி புலம்புவாங்க, மறுமையில வந்து எப்படியெல்லாம் புலம்புவாங்க அப்படின்னு குர்ஆன் நிறைய செய்திகளை சொல்லுதுல. அது எல்லாமே என்னன்னு கேட்டா இந்த விளைவுக்காகத்தான். இப்பவுமே நீ செக் பண்ணிக்க, இப்பவுமே உன் வாழ்க்கையை நீ சரி பண்ணிக்க, அப்படி கவனிக்காம விட்டுறாத. விட்டுட்டேன்னா லாஸ்ட் நேரத்துல என்ன பண்ணுவ? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஹத்தா இதா ஜா அஹதஹுமுல் மௌத், அவர்கள் ஒருத்தருக்கு மரணம் வந்துருச்சு அப்படின்னா அவர் அந்த அப்ப சொல்லுவாரு, கால ரப்பிர்ஜிஊன், யா அல்லாஹ் என்னை திரும்ப கொஞ்சம் டைம் கொடுத்து அனுப்பி விட, லஅல்லி அஅமலு சாலிஹன் ஃபீமா தரக்து, நான் விட்டுட்டு வந்த விஷயங்கள்ல நான் நல்லது செஞ்சுட்டு வந்துடுறேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுத்து திரும்ப அனுப்பேன் என்று சொல்லுவார். கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா வ மின் வராயிஹிம் பர்ஸகுன் இலா யௌமி யுபாஸூன். இல்ல, அது அவங்களுடைய வெறும் வாய் வார்த்தை, அவங்களுக்கு திரும்ப அந்த வாய்ப்பு வழங்கப்படாது, அவ்வளவுதான் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இப்ப நீ வந்து புலம்புறதுனால டைம் கேட்கறதுனால எந்த நன்மையும் உனக்கு நிகழ போறது இல்லை அப்படின்னு அவங்களுக்கு பதில் சொல்லப்படும் என குர்ஆன் சொல்கிறது. அதே போல இன்னொரு அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்றான், அந்த மரண நேரத்துல மனுஷன் கெஞ்சுவான், மலக்குகளை பார்த்து சொல்லுவான், லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப், எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்களேன், டைம் கொடுங்களேன், ஃபஅஸத்தக வ அகும் மின சாலிஹீன், நான் தர்மம் செய்து நல்லவனாக வந்துடுறேன், நிறைய சொத்து பத்துக்களை எல்லாம் சேர்த்து வச்சாச்சு, ஆனா அதையெல்லாம் இது இப்ப எனக்கு பயன்பட போறது இல்லை. இப்ப யாருக்கு பயன்பட போகுது? என் பிள்ளைக்கு பயன்படும், என் மனைவிக்கு பயன்படும், என் கணவருக்கு பயன்படும், நான் விட்டுட்டு வந்து என்னுடைய சொந்த பந்தங்களுக்கு பயன்படும், எனக்கு பயன்படுமா? மரண நேரத்துல, வாழ்கிற நேரத்துல பயன்படத்தான் செய்கிறது. நாம அந்த வீட்டுல குடியிருக்கிறோம், நாம அதை பயன்படுத்துறோம், நம்முடைய தேவைகளுக்கு உபயோகிச்சுக்கிறோம். வாழும்போதெல்லாம் ஓகே, ஆனா வாழ்க்கை முடிஞ்சு மரண நேரத்துல அடுத்த வாழ்க்கை ஆரம்பிக்கும் பொழுது பயன்படுமானா பயன்படாது. அப்பதான் மனுஷனுக்கு நிஜமான புத்தி வரும். அப்ப அவன் சொல்லுவான், ஃபஅஸத்தக வ அகும் மின சாலிஹீன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, லவ்லா அஹர்தனி, கொஞ்சம் பிற்படுத்துங்க. அப்படி கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா அந்த கொஞ்சம் டயத்துல நான் என்ன செய்வேன்னு கேட்டா, எனக்கு இருக்கிற சொத்து பத்துக்களை எல்லாம் தர்மம் பண்ணிட்டு வஅகும் மின சாலிஹீன், நான் நல்லவனா வந்து சேர்ந்துடுறேன், கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு கேட்பான். ஆனா அந்த டைம் அவனுக்கு வழங்கப்படாது. ஏன்னா கடைசி நேரத்துல புலம்புற புலம்பலுக்கு எந்த பயனும் கிடையாது. அதனால இப்பவுமே அதுக்கு தயார் பண்ணிக்க, இப்பவுமே எவ்வளவு தர்மம் செய்யணுமோ செஞ்சு வச்சுக்க, உன் தேவைக்கு எவ்வளவு தேவை இருக்குது, தேவையில்லா தேவையோட எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, நம்முடைய தேவையை விட மற்றவங்களுடைய தேவை எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்குது, நம்ம எவ்வளவு தூரம் பாதிக்கப்படாத வகையில் அவங்களுக்கு நாம ஹெல்ப் பண்ணலாம், உதவி செய்யலாம், அப்படியெல்லாம் நீ உன்னைய செக் பண்ணிக்க, அப்படியே உன் லைஃபை செக் பண்ணி செக் பண்ணி திரும்ப திரும்ப திரும்பி பார்த்து திரும்பி பார்த்து உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை அமைச்சுக்க அப்படின்னு அல்லாஹ் நமக்கு பாடம் நடத்துறான். அதுதான் சுய பரிசோதனை என்பதனுடைய பொருள். அதுதான் நம்மை, நம்முடைய சுயத்தை, நம்முடைய வாழ்வை, நம்முடைய வழிபாட்டை, நம்முடைய குடும்ப வாழ்வை, நம்முடைய சமூக வாழ்வை, நம்முடைய தனிப்பட்ட எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணுலே
நான் எப்படி இருக்கிறேன் அப்படிங்கிற அவ்வப்போது அவ திரும்ப மீண்டும் மீள் பரிசீலனை செஞ்சுக்கிட்டு கரெக்டா தான் இருக்குதா அல்லது எல்லாரும் போற மாதிரி போறேனா? பெரும்பாலும் இந்த கேள்வியை கேட்டா நீங்க தனியா உட்கார்ந்து உங்களை நீங்க யோசிச்சு பாருங்க. பரிசோதனை பண்றது அப்படின்னாலே டெஸ்ட் பண்றது தானே. நீங்க தனிமையில உட்கார்ந்து இந்த கேள்விக்கு உங்கள்கிட்ட இருக்கிற பதில் என்ன அப்படிங்கறத உங்களுக்கு நீங்களே எழுதணும். நான் உங்களுக்கு சொல்லித்தர முடியாது, எனக்கு நான் பார்க்க முடியுமே தவிர உங்களுக்கு நீங்க தான் பார்க்கணும். நீங்க தனியா உட்கார்ந்து நான் என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய வழிபாடு சரியான திசையில் போய் கொண்டிருக்கிறதா, என்னுடைய பேச்சுக்கள் சரியா இருக்குதா, என்னுடைய நேரம் சரியான முறையிலே பயனுள்ள முறையிலே கழிந்து கொண்டிருக்கிறதா, என் குழந்தைகளோடு எனக்கு இருக்கிற உறவு நிலை நல்ல முறையிலே ஏற்கத்தகுந்த முறையில் அமைந்திருக்கிறதா, என்னுடைய கணவரோடு என்னுடைய தொடர்பு மிகச்சரியாக பொருந்தி போகிறதா, இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படியே திரும்ப திரும்ப பரிசீலனைக்கு நீங்க உட்படுத்தி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிந்த வரைக்கும் இதுல ஒரு தொண்ணூறு சதமான பேர்கள் என்ன அவங்களிடத்துல பதில் இருக்கும்னு கேட்டா சரியா தப்பா என்பது இருக்காது. எல்லாரையும் மாதிரி நம்ம இருக்கிறோம், எல்லாரையும் மாதிரி நம்ம இருக்கிறோம் என்கிற பதில் இருக்குமே தவிர சரி தவறு என்று பிரித்து சொல்லக்கூடிய பதில் எத்தனை பேர் இடத்துல இருக்கும்னு தெரியாது. சரின்னு உத்தரவாதமா உங்களால பதில் சொல்ல முடியல அப்படின்னா நீங்கன்னா நாம எல்லாரும் எப்படி இருக்கோம் தெரியுமா? மரண நேரத்துல அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த புலம்பல் கேஸ் எல்லாம் உட்காந்துருக்கும். ஐயோ கொஞ்சம் டைம் கொடுங்க, ஐயோ கொஞ்சம் டைம் கொடுங்க. அந்த டயத்துல உங்களுக்கு அப்ப புலம்பி என்னப்பா புண்ணியம்? கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரமான இந்துக்கள் சொல்லுவாங்க பாத்தீங்களா? சூரியனை நமஸ்காரம் பண்றதுன்னா கண்ணு இருக்கும் போதே சூரியனை கும்பிட்டுக்க வேண்டியதானே. கண்ணு போனதுக்கு பிறகு அது பிறகு சூரியனை பார்க்க போறது வாய்ப்பு இல்லை அப்படின்னு புலம்பணும்னா எப்படி அது பயனில்லாம போகுமோ அது மாதிரி தான் மரண நேரத்துல, வாழ்க்கையின் முடிவுல, மரணத்துல, மரணத்துக்கு பிறகான வாழ்க்கையில அப்ப நான் வந்து புலம்புனேன் அப்படின்னா அந்த புலம்பலும் எந்த பயனற்றதாக மாறிவிடும். எனவே அந்த நேரத்துல போய் புலம்பிக் கொண்டிருக்க கூடாது என்பதற்காகத்தான் வாழ்கிற காலத்திலே நமக்கு நினைவூட்டப்படுகிறது திருக்குர்ஆன் வழியாக, நபிகளாருடைய போதனைகள் வழியாக நினைவூட்டப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் நம்முடைய வாழ்க்கையை நாம பரிசீலனை பண்றதுல மிக முக்கியமாக பரிசீலிக்க வேண்டிய முக்கிய அம்சம் என்ன? முதல் அம்சம் என்னவா இருக்கும்? உங்களுடைய கருத்துக்களை நீங்க சொல்ல பார்க்கலாம். நாம பரிசீலிக்க வேண்டிய வாழ்க்கைனா வாழ்க்கை ரொம்ப பிரம்மாண்டமானது. வாழ்க்கைங்கிற சொல்லு நம்ம வாழ்க்கையில உள்ள எல்லாத்தையும் குறிக்கும். நான் போட்டிருக்க பேண்டையும் குறிக்கும், இது வாழ்க்கையில உள்ளதுதான். நான் என்ன கீழாடை அணிய வேண்டும் என்பதை தீர்மானிக்கிறதுல என்னுடைய சட்டையை குறிக்கும், நான் கையில வச்சிருக்க வாட்சை குறிக்கும், இந்த கர்ச்சிப்பை குறிக்கும், இந்த மைக்கை குறிக்கும், நான் நின்றுட்டு இருக்க இந்த வீட்டை குறிக்கும், நான் பேசிக்கிட்டு இருக்க இந்த பேச்சை குறிக்கும், என்னுடைய தொழுகையை குறிக்கும், என்னுடைய சாப்பாட்டை குறிக்கும், என்னுடைய தூக்கத்தை குறிக்கும், என்னுடைய வியாபாரத்தை குறிக்கும், என்னுடைய நண்பர்களை குறிக்கும், என்னுடைய பெற்றோர்களை குறிக்கும், வாழ்க்கையில என்னெல்லாம் இருக்குதோ எல்லாத்தையும் குறிக்கும். நான் என் வீட்டுல நட்டு வச்சிருக்கிற மரத்தையும் குறிக்கும். அந்த மரத்தோடு எப்படி இருக்கிறேன், அந்த மரத்துக்கு எப்படி தண்ணி ஊத்துறேன், அந்த மரத்தை தேவையில்லாம வெட்டுறேனா, அந்த மரத்தை பாதுகாக்கிறனா, அந்த மரத்தை பயனுள்ளதாக்குறனா, வாழ்க்கையின் வாழ்க்கையில் நீங்க என்னெல்லாம் பாக்குறீங்களோ எல்லாம் உங்களோடு சம்பந்தப்பட்டதுதான். எல்லாவற்றோடும் எப்படி இருக்கிறீர்கள் என்பது ஒரு விரிந்த தலைப்பு. எல்லாவற்றிலையும் முதன்மையாக நம்ம எல்லாத்தையும் பரிசீலிக்க முடியுமான்னு இப்ப அதுக்கான நேரமோ கால அவகாசமோ இல்லை. குறைந்தபட்சம் நாம ரொம்ப முக்கியமாக பரிசீலிக்க வேண்டிய செய்தி எது, எதை சரி பண்ணி ஆகணும், உடனடி தேவை என்ன அப்படின்னு சொல்றதா இருந்தா நீங்க எதை சொல்லுவீங்க?
உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய அனுபவத்துல இருந்து இதை முதல்ல சரி பண்ணுங்க. இதுதான் முக்கியமானது. இது கரெக்டா போறா இல்லையா அப்பப்ப செக் பண்ணணும். இதுல மிஸ் ஆச்சுன்னா வாழ்க்கையே மிஸ் ஆயிடும். அதனால இது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நீங்க ரீசெக் செய்து கொள்ளக்கூடிய, மீள் பரிசீலனை செய்து கொள்ளக்கூடிய விஷயம் என்று உங்களுடைய வாழ்க்கையில் எதை பிரதானமாக முதலிடத்திலே வைப்பீர்கள்?
தொழுகை அமல்கள்.
அமல்களா?
தொழுகை.
தொழுகையா? தொழுகை கூட முக்கியமானது இல்லை. இருக்கிறதுலே தொழுகை தான் பெருசுங்கிறிய. முதல்ல தொழுகலாம், அதுக்கு பிறகுதான் மத்ததெல்லாம். வேற
தர்மம். தர்மம். தர்மம்.
தர்மம் கரெக்டா கொடுக்குறானா இல்லையா அப்படின்னு தர்மத்தை நான் ரீசெக் பண்ணணும். வேற வேற மத்தவங்களுடைய கருத்து என்ன? தொழுகை, தர்மம், இந்த ரெண்டு தான் ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறாங்க. வேற
மத்தவங்க மனசை புண்படுத்தக்கூடாது. மத்தவங்க மனசை புண்படுத்தக்கூடாது.
புரியல. மத்தவங்க மனசை புண்படுத்தக்கூடாது. அப்ப அடுத்தவர்களோடு கூடிய சமூக உறவு, மத்தவங்களோட எப்படி வாழ்றோங்கிறத அதை பரிசீலனை பண்ணணும். தொழுகையை பரிசீலனை பண்ணணும், நமக்கு வர்ற காசு பணத்தை பரிசீலனை பண்ணணும், நம்முடைய சமூக வாழ்வு அடுத்தவங்களோட, நண்பர்களோட, பெற்றோரோட, அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களோட எப்படி நடக்குது, எப்படி போய்கிட்டு இருக்குங்கிறத மீள் பரிசீலனை பண்ணணும். வேற
உறவுகளோட சேர்ந்து.
உறவுகளோட சேர்ந்து அதான் உறவுகளை பரிசீலனை பண்ணணும். கரெக்டா போறோமா இல்லையா, நல்ல முறையில தான் அவங்களோட உறவாடுறோமா, இல்லாட்டி சண்டை சச்சரவு போட்டுக்கிட்டு இருக்கோமா, சும்மா அற்பமான விஷயத்துக்கும் மூஞ்சி தூக்கிக்கிட்டு உறவுகளை முறிச்சுக்கிட்டு வாழ்றோமா அப்படின்னு பரிசீலனை பண்ணணுங்கிறீங்க. மூணு. வேற
அவதூறு பேசுதல். அவ அவதூறு பேசாம இருக்கு.
அவதூறு பேச ஓகே, அது எல்லாமே அதுக்குள்ள அடங்கிடும், சமூக உறவுக்குள்ள அடங்கிடும். அவதூறு பேசுதல், புறம் பேசுதல், அடுத்தவங்களை கேடு பண்றது, அடுத்தவங்களை திட்டுறது, பேசுறது, போய் பேசுறது எல்லாமே சமூக உறவுக்குள்ள அடங்கிடும். வேற
அல்லாஹ் நெருக்கமா இருக்கணும்.
இந்த பக்கத்துல இருந்து சத்தமே வர மாட்டேங்குது, இங்கிட்டே இருந்து வருது, லெப்ட்லயே வருது, ரைட்ல வர மாட்டேங்குது.
எந்த செயலா இருந்தாலும் அல்லாஹ் ஒண்டி இருக்கமா, அல்லாஹ் கிட்ட எல்லாத்தையும் கேட்கிறோமா?
எதுவாக இருந்தாலும் இது இது ரொம்ப அற்புதமான பதிலா இருக்கு. எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்வோடு நெருக்கமாக நெருக்கி வைக்கிற வகையில் இருக்கிறதா என்று பரிசீலிக்கணும். ஆனா பர்டிகுலரா எதுவாக அப்படிங்கிறது தெரியுது நமக்கு. எதுவாக இருந்தாலும் அப்படிங்கிறது முழு வாழ்க்கையும் உள்ளடக்கியது. எனக்கு தேவை பர்டிகுலரா எதுவா இருந்தாலும் ஓகே தான், ஆனா அதுல முக்கியமா இது, அதான் முக்கியமா தொழுகை, முக்கியமா பொருளாதாரம், முக்கியமா சமூக உறவு அப்படின்னாங்க. வேற என்ன அது மாதிரி முக்கியமா அப்படின்னு சொல்றது வேற என்ன?
குர்ஆன் ஓதுறதெல்லாம் முக்கியமா?
குர்ஆன் ஓதுறது,
நோன்பு வைக்கிறது, நோன்பு வைக்கிறதெல்லாம்
இணை வைக்காம மத்ததெல்லாம் ஓகே. இப்ப எல்லாமே சுத்தி சுத்தி உங்களுக்கு நீங்க இந்த மார்க்கம் என்று புரிந்து வைத்திருக்கிற வட்டத்துக்குள்ளேயே சிந்திக்கிறீங்க. அதை தாண்டி உங்களுடைய ஆடை குறித்து, உங்களுடைய உணவு குறித்து, உங்களுடைய வீடு குறித்து, உங்களுடைய பயணம் குறித்து, உங்களுடைய டூர் குறித்து, உங்களுடைய டிவி தொடர்கள் குறித்து, சினிமா காட்சிகள் குறித்து, பிரபலங்களை பிரபலங்களை பற்றி உங்களுடைய மதிப்பீடுகள் குறித்து, இந்த வட்டத்தை விட்டு வெளியில ஒரு வாழ்க்கை இருக்குல்ல. வாழ்க்கைன்னு சொன்னா குர்ஆன், தொழுகை, நோன்பு இது மட்டும் இல்லை, அது அதுல ஒரு சின்ன பார்ட்டு தான். நான் கேட்கறது மொத்த வாழ்க்கையில எல்லாத்தையும் யோசிச்சு பாத்தீங்கன்னா மொத்தத்திலே இதுதான் அப்படின்னு சொல்லுகிற மாதிரியான என்னமா டைம், நேரம், நேரம் கிட்டத்தட்ட நேரம்னு சொல்றது ஒண்ணுதான், வாழ்க்கைன்னு சொல்றது ஒண்ணுதான். வாழ்க்கைங்கிறதே நேரம் தான், நேரம் என்பதே வாழ்க்கை தான். நேரத்தை தவற விட்டா வாழ்க்கையை தவற விட்டான், வாழ்க்கையை தவற விட்டா நேரத்தை மிஸ் பண்ணிருக்கான்னு அர்த்தம். எவன் நேரத்தை சரியா பயன்படுத்தலையோ வாழ்க்கையை தொலைச்சுட்டான்னு அர்த்தம். ஆனாலும் என்னை இன்னும் பர்டிகுலரா ஏதாவது இன்னும் கொஞ்சம் ஆழ்ந்து இந்த கேள்வி எதுக்குன்னு கேட்டா அந்த கேள்வியின் வழியாக நீங்க இன்னும் கொஞ்சம் உங்களுடைய மூளையை கசக்க ஆரம்பிப்பீங்க, இன்னும் கொஞ்சம் கூடுதலா சிந்திக்க ஆரம்பிப்பீங்க. அப்ப அதுக்கான ஒரு சரியான பதில் கண்டுபிடிக்கப்படணுமே உங்க மூளை இன்னும் கொஞ்சம் வேகமா ஓடும். அந்த நேரத்தில் ஒரு சரியான பதில் கிடைக்கும் பொழுது அது கப்புன்னு புடிச்சுக்கும் மூளை. அதுக்கு தான் இந்த கேள்வி. இந்த கேள்வியை கேட்காமலே வேணா பேசிட்டே இருக்கலாம் தானே. இந்த கேள்வியை முன்வைக்காமலே நான் என் மைண்ட்ல என்னத்தை கொண்டு வந்திருக்கணும், சரியா இருக்கலாம் தப்பா இருக்கலாம், ஆனாலும் கூட நான் கொண்டு வந்த செய்தி அப்படியே ஒப்பிச்சுக்கிட்டு இருக்கலாம்ல. இந்த கேள்விக்கான காரணம் என்னன்னு கேட்டா, கேள்வியை கேட்ட உடனே சுத்துது வண்டி. அப்படி சுத்த ஆரம்பிச்ச உடனே அதுக்கு ஒரு இதுதான் சரியான பதில் அப்படின்னு வந்து கொடுக்கும் பொழுது, சரியானதாக இருக்கும் பொழுது நம்முடைய உள்ளம் அதை ஈஸியா எடுத்துக்கொள்ளும். ரசூலுல்லாஹ்வுடைய தாவா மெத்தேடே அப்படிதான். ரசூலுல்லாஹ்வுடைய உரைகள்ல பயான்கள்ல நீங்க நிறைய பாருங்க, அதிகமா ரசூலுல்லாஹ் கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. உங்க வீட்டுக்கு பின்னாடி ஒரு ஆறு ஓடுது, ஆறுல அஞ்சு தடவை கொடுத்தா ஆ உடலில் அழுக்கு இருக்குமா? இது ஒரு பெரிய கேள்வியா? நெசமா நீங்க யோசிங்க. ஒருத்தன் டெய்லி அஞ்சு தடவை குளிச்சா கூட சுத்தமா இருப்பாங்க. சுத்தமா இருப்பாங்க. ரொம்ப சாதாரண ஒரு எல்கேஜி லெவல் படம் தானே இது. ஆனா அதை கூட கேள்வியா கேட்கிறாங்க, ஒருத்தன் அஞ்சு தடவை குளிச்சா உடம்புல அழுக்கு இருக்குமா? ஐயோ, இது கேட்டு சொல்ற பதில் விஷயம் இல்லையே. அஞ்சு தடவை குளிச்சா உடம்புல அழுக்கு இருக்காது அது போல அப்படி சொல்லியிருக்கலாம். அப்படி சொல்லாம அஞ்சு தடவை குளிச்சா அழுக்கு இருக்குமா? அதுக்கு ஒரு ஆன்சர். அந்த ஆன்சருக்கு பிறகு ரசூலுல்லாஹ்வுடைய ஆன்சர். ஓ, ஊருக்குள்ள நிறைய மரம் இருக்குது, ஒரு மரத்துல இலையே உழாதுப்பா, என்ன மரம் தெரியுமா? ரசூலுல்லாஹ் வந்து சொல்லிடலாம், இப்படி ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்துல இலையே உதிராது, அந்த இலை மரத்துல இலை எப்படி உழலையோ அது மாதிரி ஒரு மூமின் துன்ப நேரங்கள்ல உதிர்ந்து விடக்கூடாது அப்படின்னு அறிவுரை சொல்லிட்டு போயிருக்கலாம். அப்படி ஒரு மரம் இருக்கு தெரியுமா, என்ன மரம்னு ஒரு கேள்வி. அதுக்கப்புறம் அந்த கேள்விக்கு ஒரு பதில். அப்ப அது எதுக்குன்னு கேட்டா, கேள்வி கேட்டதற்கு பிறகு உங்களுடைய சிந்தனை சுழல ஆரம்பிக்கும், அதற்கான பதிலை கண்டறிய வேண்டும் என்று விரும்பும். அந்த நேரத்திலே சரியான பதில் கிடைக்கிற பட்சத்தில் அதை நம்முடைய மூளை எளிதாக கிரகித்துக் கொள்ளும் என்பதற்காகத்தான் கேள்விகள் கேட்டு உங்களிடத்துல உங்களை தொல்லைப்படுத்துற சொல்ல வந்து சொல்லிட்டு போயேன்ப்பா, எம்பா போட்டு எங்களை போட்டு பாடா படுத்திக்கிட்டு இருக்கேன். நானும் ஒண்ணு சொல்லிட்டா, ரெண்டு சொல்லிட்டா, மூணு சொல்லிட்டான், தொழுகை சொல்லியாச்சு, தர்மம் சொல்லியாச்சு, சமூக உறவு சொல்லியாச்சு, நேரம் சொல்லியாச்சு, எல்லாத்தையும் சொல்லியாச்சு, திரும்பவும் கேட்டுக்கிட்டே இருக்கு. கேள்வியின் பின்னணியில இதுதான் இருக்கிறது. அதை புரிந்து கொள்ளணும், நீங்க எரிச்சல் பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டெப்தா ஆழமா
இல்ல, நபிய வழியோட நம்ம கடந்து அவங்களோட இதை பின்பற்றி நடக்கிறோம்.
ரசூலுல்லாஹ்வை பின்பற்றி நடக்கிறோமாங்கிறத நம்ம செக் பண்ணணுங்கிறிய.
பாத்ரூம் போறதுக்கு, குளிக்கிறதுக்கு எப்படி ஒவ்வொரு சூறாக்களை
ஒவ்வொரு விஷயத்திலையும் அவங்க சொன்ன மாதிரி தான், எல்லா விஷயத்திலையும் அல்லாஹ்வோட கனெக்ட் ஆயிருக்கானான்னு பார்க்கணும்னாங்கள, அது மாதிரி எல்லாத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன மாதிரி செய்யறானான்னு செக் பண்ணணும் அப்படின்னு.
ஒவ்வொரு சூறாக்களை அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லி கொடுக்குறாங்களா இல்லை அந்த
அது மாதிரி சுன்னத்தான நடவடிக்கைகள் இருக்குதான்னு செக் பண்ணணும் அப்படின்னு. இது இது எல்லாம் நீங்க சொல்வதெல்லாம் முக்கியமானவை தான், முக்கியமற்றது தவறான பதில்னு சொல்ல முடியாது. தேவையானது, பரிசீலிக்க வேண்டியது. திருக்குர்ஆன் அப்படியே சொல்கிறது, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத்தில் லிகதி. மூமின்களே, அல்லாஹ்வே பயந்து கொள்ளுங்கள். வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத்தில் லிகதி. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஆத்மாவும் அது மீள் பரிசீலனை செய்து பார்க்கட்டும், ஆராய்ந்து பார்த்து கொண்டே இருக்கட்டும். என்ன ஆராய்ந்து பார்க்கட்டும்? மா கத்தமத்தில் லிகதி, நாளை மறுமைக்காக நாம் எதை செய்து வைத்திருக்கிறோம் என்பதை அவர்கள் மீள் பரிசீலனைக்கு உட்படுத்தட்டும். மறுமைக்காக நான் எதை உட்படுத்தியிருக்கேன்? இப்ப இன்னைக்கு நான் செஞ்ச வேலையில, இன்னைக்கு சாப்பிட்ட சாப்பாட்டுல, தொழுத தொழுகையில, செஞ்ச தர்மத்துல, வாழ்ந்த வாழ்க்கையில எதுவெல்லாம் மறுமைக்காக வேண்டி அப்படிங்கிற அந்த செயல்களை எல்லாத்தையும் ரீசெக் பண்ணிக்கட்டும் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல நமக்கு அறிவுறுத்துறான். நீங்க கிட்டத்தட்ட அதான் சொல்லியிருக்கீங்க, எதை செஞ்சிருக்கிறோம், சரியா செஞ்சிருக்கிறோமா, வாழ்க்கை முறை குறித்த விஷயங்களை தான் பேசியிருக்கிறீங்க, சரியானதுதான், நான் இல்லை தவறுன்னு சொல்ல வரல. ஆனால் அதையெல்லாம் விட முக்கியமான இன்னொன்று இருக்கிறது, அந்த ஒன்றை நீங்கள் சரி செய்ய வேண்டும், அதுதான் ஆக பிரதானம். அந்த ஒன்றை நீங்கள் சீர் செய்யாமல் இந்த எல்லா வாழ்க்கையும் சீர் பண்ணிட்டீங்க. உங்களுடைய சாப்பாடு, உங்களுடைய தொழுகை, உங்களுடைய நோன்பு, உங்களுடைய தர்மம், உங்களுடைய சமூக வாழ்க்கை, அது இதுன்னு எல்லாத்தையும் பட்டையை கிளப்புறிய. ஆனா அந்த ஒண்ணு மிஸ் ஆச்சுன்னா இது எதுவுமே உங்களுக்கு பயன் தராது. அந்த ஒண்ணுதான் முக்கியமானது. அந்த ஒன்றை சீர் செய்து விட்டால் மற்றவையெல்லாம் நீங்கள் சீராக செயல்படுத்துவது உங்களுக்கு எளிதானது. இப்ப நீங்க வாழ்க்கையில ஒண்ணு ஒன்னையும் சரி பண்ணணும்னா அதுக்கு ரொம்ப மெனக்கடணும், ஒண்ணு ஒண்ணுக்கும் எஃபெக்ட் போடணும். போய் பேசாம பிசினஸ் பண்ணணும், அதுக்கு ஒரு எஃபெக்ட் போடணும். குழந்தைகளை தேவையில்லாம அடிக்க கூடாது, அது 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 பல்ல கடிச்சு உட்காந்துடணும், அது எரிச்சல் படுத்துவான். வந்த உடனே நேரா போய் ஃப்ரிட்ஜை திறந்து திறந்து வச்சுட்டு போயிடும். உங்களுக்கு அப்படியே சுருன்னு ஏறும், கரண்ட் பில் எவ்வளவு நீ வந்து வந்து திறந்து திறந்து வச்சுட்டு போயிரு அப்படின்னு கோவம் வரும். அப்ப பிள்ளைய அடிக்கக்கூடாது, பேசக்கூடாதுன்னா பெரிய பொறுமை தேவை இருக்கிறது. அங்க நீங்க ஒரு பெரிய எஃபெக்ட் போடணும். என்ன எஃபெக்ட்? பொறுமை என்ற எஃபெக்ட் உள்ள போடணும். இல்லாட்டி இழுத்து போட்டு சாத்திடுவீங்க, சொல்லிக்கிட்டே இருக்கேன் திரும்ப திரும்ப அப்படின்னு ஒரு நாலு சாத்து சாத்திடுவீங்க. அப்ப பிள்ளைய சாத்தக்கூடாது, அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது, அப்படியெல்லாம் நீங்க வாழணும்னு நினைச்சா ஒண்ணு ஒண்ணுக்குள்ளேயும் நீங்க ஒரு பெரிய முயற்சியை, ஒரு பெரிய போராட்டத்தை முதலீடு செஞ்சாகணும். அப்படி செய்யாம உங்களால வாழ முடியாது. எல்லா விஷயத்திலையும் தூங்கி எழுந்தது முதல் மீண்டும் தூங்குகிற நேரம் வரைக்கும் எல்லாத்துலயும் ஒரு பெரும் உழைப்பை, பெரும் போராட்டத்தை சிரமப்பட்டு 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 தான் எல்லாத்தையும் சரி செய்யணும். ஆனா நான் சொல்ல வருகிற அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் சீர் செய்தால் உங்களுடைய மற்ற எல்லா வாழ்க்கையும் போராட்டமாக இருக்காது, ரொம்ப எளிமையாக இருக்கும். அது ஆகப்பெரிய போராட்டமா இருக்கும். நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயம் ஒரு விஷயங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கிற இந்த மொத்த வாழ்க்கைக்கும் போடுற போராட்டத்தை அந்த ஒரு விஷயத்துக்கு நீங்க போராடி ஆகணும். ஆனா அது ஒண்ணுதான், ஒன்னே ஒண்ணுதான். அந்த ஒரு மேட்டரை நீங்க போராடி சரி பண்ணிட்டீங்கன்னா அந்த ஒத்த மேட்டர் என்ன பண்ணுவோம்னா மொத்த மேட்டரையும் சரி பண்ணிடும்.
இந்த இந்த பிசினஸ் வகுப்புகள்ல ஒரு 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 தியரி ஒண்ணு சொல்லுவாங்க, எயிட்டி டுவெண்ட்டி ஃபார்முலான்னு ஒரு ஃபார்முலா கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாராவது யாராவது இந்த எம்பிஏ அந்த மாதிரி படிக்கிறவங்க அல்லது பொதுவா வியாபார வகுப்புகள் அதெல்லாம் அட்டன் பண்ணவங்களா இருந்தா அங்க இது இது பேசுவாங்க. உலக அளவுல பிரபலமான ஒரு புத்தகம் அது. ஒருத்தர் கண்டுபிடிச்ச ஒரு தியரி, அந்த தியரி வந்து புத்தகமாக வெளியிடப்பட்டு ஆங்கிலத்துல தமிழ்ல கூட வந்திருக்குன்னு சொல்லி சொன்னாங்க, நான் பார்க்கல. அதை எயிட்டி டுவெண்ட்டி ஃபார்முலா அப்படிம்பாங்க. அது எயிட்டி டுவெண்ட்டி ஃபார்முலா அப்படின்னா, ஒருத்தர் வந்து ஒரு கடை வச்சிருக்காரு. அந்த கடையில ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். ஒரு லட்சம் ரூபாய் அவருக்கு வருமானம் வருது. ஒரு லட்சம் ரூபாய் இந்த வருமானத்தை எத்தனை பேரிடமிருந்து அவர் சம்பாதிக்கிறார்னா, மொத்தம் நூறு கஸ்டமர்களிடமிருந்து சம்பாதிக்க வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு நூறு பேரிடமிருந்து அவருக்கு கஸ்டமர் நூறு பேர், டெய்லி நூறு பேர் வருவாங்க. நூறு பேர், ஒருத்தர் அஞ்சு ரூபா, ஒருத்தர் பத்து ரூபா, ஒருத்தர் எட்டு ரூபா, ஒருத்தர் ஐம்பது ரூபா, ஒருத்தர் நூறு ரூபா, ஒருத்தர் ஆயிரம் ரூபா, அப்படியாக ரேண்டமா ஒவ்வொருத்தரிடமிருந்து சம்பாதிப்பாரு. டோட்டலா எவ்வளவு சம்பாதிக்கிற வர்ற கஸ்டமர் எத்தனை? நூறு. சம்பாதிக்கிற அளவு எவ்வளவு? லாபம் எவ்வளவு? மொத்தம் ஒரு லட்சம் ரூபா. ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு, நூறு கஸ்டமர் இருந்து சம்பாதிக்கிறாரு. ஓகேவா? இப்போ இதத்தான் இந்த இந்த நூறு பேரை அவர் பிரிக்கிறார். இந்த ஒரு லட்சத்துல எண்பதாயிரம் ரூபாய் யாரிடம் இருந்து வருகிறது? யார் இவருக்கு அந்த எண்பதாயிரம் ரூபாய் லாபத்தை தர்றா அப்படின்னா, எயிட்டி பெர்சன்டேஜ் லாபத்தை டுவெண்ட்டி பெர்சன்டேஜ் கஸ்டமர் கொடுக்குறாங்க. அப்படின்னா என்ன? எண்பது சதவீதம், எண்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு வருமானம் வந்துச்சுல, இந்த எண்பதாயிரம் வெறும் இருபது நபர்களிடமிருந்து நீங்கள் சம்பாதிச்ச தொகை எண்பதாயிரம். வருவாரு கஸ்டமர், வந்து என்ன பண்ணுவாரு? ரெண்டு கிலோ பருப்பு, நீங்க சூப்பர் மார்க்கெட் வச்சுன்னு வச்சுக்கோமே, ரெண்டு கிலோ துவரம் பருப்பு, அஞ்சு கிலோ சர்க்கரை, அஞ்சு லிட்டர் கோல்டு வின்னரு, அப்படி இப்படி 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 கூட நிறைய அள்ளி போடுவாரு. டக்குன்னு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பில்ல போடுவாரு. அவருக்கு ஒரு பத்தாயிரம், அதுல ஒரு பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு லாபம் கிடைச்சிடும், ஒரு ஐயாயிரம் ரூபாய் லாபம் கிடைச்சிடும். அடுத்து இன்னொருத்தர் வருவாரு, கணக்கே பார்க்க மாட்டாரு, கேள்வியே கேட்க மாட்டாரு. சாக்லேட்டா டைரி மில்க் எடுத்து போடு, சில்க் எடுத்து போடு, நூத்தி ஐம்பது ரூபாய் எடுத்து போடு, ஃபைவ் ஸ்டார் எடுத்து போடு, இந்த அஞ்சு அஞ்சு பைசா பத்து பைசா ஒரு ரூபாய் சாக்லேட், அந்த அந்த பேச்சுக்கே இடம் இருக்காது. வருவாரு, அள்ளி போடுவாரு, பெரிய பெரிய சாமான வாங்குவாரு. வாங்கிட்டு இப்படியா ஒரு இருபது கஸ்டமர் போவாங்க. இந்த இருபது கஸ்டமர்கள் உங்களுக்கு கோல்டன் கஸ்டமர். உங்களுக்கு எப்படிப்பட்ட கஸ்டமர் கேட்டா, இந்த இருபது கஸ்டமர்களிடம் இருந்துதான் நீங்கள் எண்பது சதவிகித லாபம் பெறுகிறீர்கள். எண்பதாயிரம் ரூபாய் வருமானம் வெறும் இருபது பேரிடமிருந்து வருகிறது. மொத்தம் ஒரு லட்சம் ரூபாய் வருமானம், அதுல எண்பதாயிரம் ரூபாய் இருபது பேர் வந்து வாங்கிட்டு போயிருவோம். எண்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு வருமானம் வந்துருச்சு மாசத்துல. மீதி இருபதாயிரம் ரூபாய் வரணும்ல. ஏன்னா நீங்க மொத்தம் சம்பாதிக்கிற ஒரு லட்சம்ல, ஒரு லட்சத்துல இப்ப எண்பதாயிரம் வந்துருச்சு, மீதி இருபதாயிரம் ரூபாய் வரணும்ல. எங்க இருந்து வரும்? இந்த இருபதாயிரம் ரூபாய் வருமானம் யார் தர்றானோ, மிச்சமுள்ள எண்பது பேர் இருக்கா பாத்தீங்களா?
காலையில இருந்து வருவான், அண்ணா ஒரு டீ பெட்டி கொடுங்கம்மா, ஒரு பைசா கிடைக்கும் அதுல. ஒரு பால் பாக்கெட் கொடுங்கம்மா, பத்து பைசா இருபது பைசா கிடைக்கும் அதுல. அந்த பத்து பைசா கரண்ட் பில்லு ரெண்டு பைசா போயிடும். ஒரு பால் பாக்கெட் டேமேஜ் ஆச்சுன்னா அதுல ஒரு பைசா சேர்த்து போயிடும். அந்த அந்த ஒரு ஒரு பத்து ரூபா பிஸ்கட் பாக்கெட் கொடுக்கும் பாரு, அதுல லாபம் ஐம்பது காசா இருக்கும். அவர் ஒரு ரூபா கம்மி பண்ணுவாங்க. அங்கெல்லாம் என்னங்க ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, நீங்க என்னங்க பத்து ரூபாய்க்கு பத்து பைசா கூட குறைக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கசடுவாரு. அவருக்காக ஒரு இருபது பைசா முப்பது பைசா பத்து பாக்கெட் மொத்தமா வாங்குறாரு. போ இப்ப பாக்கெட்டுக்கு இருபது பைசா வீதம், பத்து பாக்கெட்டுக்கு ரெண்டு ரூபாய் கம்மி பண்ணிக்க அப்படின்னு கம்மி பண்ணிடுவேன். இப்படியே காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் சின்ன சின்னதா சின்ன சின்னதா பேரம் பேசி இடைஞ்சல் பண்ணி கரைச்சல் பண்ணி அதை கூட இதை கூட இதை கூட நம்முடைய உழைப்பை எல்லாம் உறிஞ்சு அவன் இருந்து மணிக்கணக்கில் போனார். அவ்வளவுதான் கட்டாதுங்க, எனக்கு வந்த வேலையே அவ்வளவுதாங்க, நீங்க இவ்வளவு கம்மி பண்ணி கேட்கறீங்க. அந்த இருபது பேர்த்த ஒரு கேள்வியும் இல்லை. அவன் லட்டு மாதிரி வந்தான், அள்ளி போட்டான், பில்ல கொடுத்தான், போய்கிட்டே இருந்தான். ஸ்வைப் பண்ணா கார்டை, ஜிபே பண்ணா அமௌண்ட, போய்கிட்டே இருந்தான். ஆனா இந்த எண்பது பேர் வர்றான், இவர்கிட்ட இருந்து எனக்கு கிடைக்கிறது வெறும் இருபது ரூபாய் தான். இந்த இருபது ரூபாய் லாபத்துக்காக வேண்டி அவனுக்கு நான் எவ்வளவு எஃபெக்ட் போட வேண்டியது இருக்கு? எண்பது சதவீத எஃபெக்ட் போட வேண்டியது இருக்கிறது. அவ்வளவு பெரிய எஃபெக்ட் கொடுத்தா தான் அவன்கிட்ட இருந்து அது இருபதாயிரம் ரூபாய் லாபம் கிடைக்கும். இதை சொல்லிட்டு அவர் சொல்றாரு, இது எல்லா பிசினஸ் எல்லா இடத்துலயும் இப்படிதான் இருக்கும். நீ எந்த இடத்துல எந்த துறையில இதை பொருத்தி பார்த்தாலும் எல்லா இடத்துலயும் இது பொருந்துங்கிற. அவர் அதை ஏராளமான துறைகள்ல பொருத்தி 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 இது நடக்கிறார். சொல்லிட்டு சொல்றாரு, நீ உண்மையிலே புத்திசாலியான வியாபாரின்னு என்ன செய்யணும் தெரியுமா? இந்த எண்பது பேரை விட்டு அவனை கவனிக்காத, இந்த இருபது ரூபாய்க்காக வேண்டி நாள் முழுக்க நீ நாய் படாத பாடுபட வேண்டியது இருக்கு. இந்த எண்பது பேரை கண்டுக்காம தூர விட்டு இருபது பேர் இருக்கான் பாரு, அவனை போக்கஸ் பண்ணு. வெறும் இருபது பேர் தான், காலையில இருந்து பத்து மணிக்குள்ள வந்துட்டு போயிடலாம், ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தான். அவனை நல்ல கவனி, அவனுக்கு நல்ல சர்வீஸ் பண்ணு, அவனை மாதிரி இன்னும் நாலு கஸ்டமர் கிடைக்க.